நான் நித்யா மேடம்கிட்ட கேட்க போகிற ஒன்றே ஒன்று என்னென்னா, பூண்டு பற்றி. பூண்டு நம்ம குழம்புல போடுவோம், ரசத்துக்கு போடுவோம், இவ்வளோ தான் கேட்டிருக்கோம். பூண்டுலேயும் நிறைய விஷயங்கள் இருக்காம். அது நமக்கே தெரியாத சில விஷயங்களை அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பூண்டு வந்து நம்ம ரசத்துக்கு போடுவோம், இவ்வளோ தான் தெரியும்.
ஓகே.
பூண்டுல என்னென்ன மருத்துவ குணம் இருக்குது, அதை வச்சு என்னென்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள்.
அந்த பூண்டு நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு.
ம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது
பூண்டு டீயா?
பூண்டு டீ.
புதுசாக கேட்குறேன் மேடம். உங்ககிட்ட நிறைய விஷயம் புதுசு புதுசாக கேட்டுட்டு இருக்கோம். பூண்டுல டீ பண்ண முடியுமா?
ரொம்ப சிம்பிள் மேம். நிறைய பேர் கேட்பாங்க.
ஓ!
நமக்கே தெரியும். உடனே வந்து பாடி லைட்டான மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம நிறைய மில்க் ஷேக்லாம் இப்போ குடிக்கிறாங்க.
ம்.
ஸோ வெயிட் லாஸ் பண்ணால் மில்க் ஷேக் குடிக்கக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி ஹெர்பல் டீயாக தான் நம்ம குடிக்கணும். ஸோ அப்படி குடிக்கும்போது அதுவும் பூண்டு டீயாக நம்ம குடிச்சு பாருங்களேன்.
ம். ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்ருக்கேன். நிறைய விஷயங்கள் நிறைய ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். நிறைய விஷயத்த உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிய வந்திருக்கு. தெரியாத சில விஷயங்கள்லாம் நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நிறைய ஆன்மீகமாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், இப்போ நமக்கே வந்து எந்த கோயிலுக்கு போனால் எது நல்லது, எந்த மருந்து சாப்பிட்டா நல்லது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல, குழப்பத்தில் இருப்பாங்க. இப்போ எங்கள் நித்யா மேடம்கிட்ட இருந்து நிறைய விஷயத்த நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. எந்த கோயிலுக்கு போனால் நல்லது, என்ன பரிகாரம் எல்லாமே சொல்கிறாங்க அவங்க. அது இல்லாமல் மருத்துவமில் வெளிநாட்டில் உள்ளவங்க எத்தனையோ அமெரிக்காலேருந்து, ஆஸ்திரேலியாவிலேருந்து, லண்டன்லேருந்து எல்லாரும் அங்கேருந்து ஆன்லைனில் வர முடியாமல் அப்பாயின்மெண்ட் வாங்கி அங்கேருந்து வாட்ஸ்அப்லேயே அவங்களுக்கு கேட்டு டவுட் கிளியர் பண்ணி இங்கேருந்து மெடிசன் எல்லாம் வந்து அவங்க கொரியர் மூலிமா நிறைய வெளிநாட்டு ஆளுங்களுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. சென்னையிலையும் எக்கச்சக்கமான அப்பாயின்மெண்ட்டு. ஏன்னா அவங்க வந்து கை நாடி பிடிச்சி பார்த்து உங்களுக்கு எல்லாமே, உங்களுக்கு என்னென்ன மருந்து தேவைப்படும், உங்கள் ஹெல்த்துக்கு, உங்கள் உடம்புக்கு, உங்களோட இதுக்கு எது கரெக்டாக இருக்கும்னு அவங்க பார்த்து கொடுப்பாங்க. அதுதான் இன்னும் நல்லது. சந்தோஷம். எல்லாரும் நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க, நல்லா மருந்து சாப்பிட்டு நிறைய பேர் குணமாயிட்டு இருக்கீங்க. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு விஷயத்தை பற்றி மேடம்கிட்ட நம்ம தெரிஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நான் நித்யா மேடம்கிட்ட கேட்க போகிற ஒன்றே ஒன்று என்னென்னா, பூண்டு பற்றி. பூண்டு நம்ம குழம்புல போடுவோம், ரசத்துக்கு போடுவோம், இவ்வளோ தான் கேட்டிருக்கோம். பூண்டுலேயும் நிறைய விஷயங்கள் இருக்காம். அது நமக்கே தெரியாத சில விஷயங்களை அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க சந்திக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கு மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மேடம். நிறைய பேர் குணமாயிட்டாங்க. எனக்கு அங்கே போனேன், நித்யா மேடம்கிட்ட பார்த்தேன், மெடிசன் வாங்கினேன், நல்லாயிட்டேன்னு ஒரு ஒருத்தர் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த வியூவர்ஸ் நான் அந்த இதில் கமெண்ட்ஸ்லலாம் பார்த்துட்ருக்கேன். நிறைய உங்கள் நம்பர் என்கிட்ட நிறைய பேர் கேட்டு நானும் நிறைய உங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன்.
Good.
நிறைய காண்டாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னால் நிறைய பேர் குணமாகறாங்களே, அது ஒரு ஹாப்பி தான்.
Thank you.
நிறைய விஷயம் ஒரு ஒரு வாரம் நம்ம ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு விஷயங்கள் கேட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து இந்த பூண்டு, எனக்கு பூண்டு பற்றி நிறைய விஷயம் எனக்கே தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை மேம். பூண்டு வந்து நம்ம ரசத்துக்கு போடுவோம், இவ்வளோதான் தெரியும்.
ஓகே.
பூண்டுல என்னென்ன மருத்துவ குணம் இருக்குது, அதை வச்சு என்னென்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள்.
அந்த பூண்டு நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது வெயிட் லாஸாக இருக்கட்டும், வெயிட் லாஸ் தான் இப்போ நிறைய பேருக்கு தேவைப்படுது இல்லைங்களா?
ஆமாம்.
ஸோ வெயிட்டை குறைக்கணும், நான் என்ன சாப்பிட்றது? ஸோ இன்னைக்கு இந்த பூண்டுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து டேப்லெட்டாகவே வந்துருச்சு வெயிட் லாஸ்க்கு.
ம். ஓ!
ஸோ வெயிட் லாஸ்க்கு நம்ம ஒரு டேப்லெட்டுன்னு தேடி போனோம்னா அதில் பூண்டு முக்கியமாக இருக்கும்.
ம், ம்.
ஸோ இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு காம்பவுண்ட் தான் அலிசின். ஸோ இது வெயிட் லாஸ்க்கு முக்கியமாக அந்த கொலஸ்ட்ரால் குறையணும்.
ம், ம். ம்.
இந்த பேட் கொலஸ்ட்ரால் லெவல் இன்னைக்கு பெரும்பாலும் நிறைய பேருக்கு அதிகமாக இருக்குங்க.
ஆமா.
ஸோ LDL அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேட் கொலஸ்ட்ரால் நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. முன்னாடி நம்ம நினச்சிட்டு இருப்போம் நல்லா குண்டாக இருக்கவங்களுக்கு தான் கொலஸ்ட்ரால் இருக்கும். இப்போது நார்மலாக இருக்கிறவங்களுக்கும் இந்த பேட் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ஃபேட் மெட்டபாலிசம் சரியாக நடக்காததுனால பேட் கொலஸ்ட்ரால் உடல்ல அதிகமாயிடுது.
ஓ!
அப்போது அதுக்கான ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் இயற்கையான முறையில் நமக்கு ஒரு தீர்வுனா இந்த பூண்டு. இந்த கார்லிக்ல நிறைய வகைகள் இருக்குது.
ம்.
மலை பூண்டு இருக்குது, நாட்டு பூண்டு, ஒரு பல் பூண்டு. ஸோ ஒரு பல் பூண்டுன்னா அது ஒரே ஒன்று பூண்டு மட்டும்தான் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கணும்.
ம், ம்.
இது அவ்வளவு நன்மை தரக்கூடியது. குளிர்காலங்களில் இந்த ஒரு பல் பூண்டு நம்ம தேனோடு கலந்து சாறு எடுத்து பயன்படுத்தலாம்.
ம்.
இதில் பூண்டை வந்து நசுக்கி நீங்கள் ரசம் செஞ்சு சாப்பிடுங்க, இல்லை பூண்டு சாறு எடுத்து இப்படி பயன்படுத்துங்க அப்படின்னா நம்ம நிறைய குறிப்புகள் சொல்கிறோம்.
ம்.
ஈஸியாக நான் எப்படி ஃபாலோ பண்ணலாம், பூண்டோட சத்துக்கள் எனக்கு கிடைக்கணும், ஸோ அது ஈஸியாக எனக்கு கன்சியூம் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னா டீ மாதிரி குடிச்சிக்கலாம்.
ம். ம். பூண்டு டீயா?
பூண்டு டீ.
புதுசா கேட்குறேன் மேடம்.
ஓகே
உங்ககிட்ட நிறைய விஷயம் புதுசு புதுசா கேட்டுட்டு இருக்கோம்.
ஓகே, ரொம்ப சிம்பிள் மேம்.
பூண்டுல டீ பண்ண முடியுமா?
நிறைய பேர் கேட்பாங்க இந்த பூண்டுல, அதாவது டான்சிலைட்டிஸ்லாம் இருக்குன்னா பூண்டு சாறு எடுத்து தேனில் கலந்து அது உள்ள க்ரோத் பார்த்தீங்கன்னா விழுங்கவே முடியாது.
ஓ! ஆ, ஆ. ம். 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 ம், ம்.
ஸோ நம்ம நல்லா நாக்கு நீட்டி பார்த்தோம்னா உள்ளே பார்த்தோம்னா ரெண்டு சைடும் அப்படியே வீங்கி இருக்கும்.
ம்.
அதுக்கு எல்லாமே இந்த பூண்டு சாறு எடுத்து தேனில் கலந்து, பூண்டு தேன் அதுக்கு பேர், நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வருவோம்.
ம். ம்.
ஸோ வெயிட் லாஸ்க்கும் இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
அப்போது காலையில் நான் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணணும், வாக்கிங் போகிறேங்க, வெயிட் லாஸ் பண்ணுறேன், எக்ஸசைஸ்லாம் நான் பண்ணுறேன், இல்லை ஜிம்முக்கு போகிறேன், என்ன பண்ணலான்னா பூண்டு டீ உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக ஒரு ரிசல்ட் கொடுக்கும்.
ம். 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 ம்.
ஒரு 4-5 பல் பூண்டை தட்டி ஒரு 2 கிளாஸ் தண்ணீரில் போட்டுடணும்.
ம்.
ஸோ இது கூட கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் நல்லா பாயில் பண்ணிடணும்.
ம். ம். ம்.
அது ஒரு கிளாஸாக வந்தோடனே ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேன் சேர்த்துக்கணும்.
ம். ம். டேஸ்ட்டாவும் இருக்கும் போல இருக்கே.
நல்லா இருக்கும். ஸோ இதை குடிக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கே தெரியும், உடனே வந்து பாடி லைட்டான மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
ம்.
நம்ம நிறைய மில்க் ஷேக்லாம் இப்போ குடிக்கிறாங்க.
ம்.
ஸோ வெயிட் லாஸ் பண்ணால் மில்க் ஷேக் குடிக்கக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி ஹெர்பல் டீயாக தான் நம்ம குடிக்கணும். ஸோ அப்படி குடிக்கும்போது, அதுவும் பூண்டு டீயாக நம்ம குடிச்சு பாருங்களேன், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும்.
ம்.
வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் சரி, ஹார்ட்ல நிறைய பேருக்கு ஹார்ட் பிளாக் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு எடுத்துக்கலாம்.
ம்.
பிளட் தின்னராக இது நமக்கு யூஸ் ஆகுது. கொலஸ்ட்ரால் லெவல் குறையிறதுக்கு பூண்டு ரொம்ப ரொம்ப சிறந்தது.
ம்.
பிளட் தின்னர்னா நிறைய பேர் இந்த ஹார்ட்டுக்கு நான் வந்து சர்ஜரி ப்ரொசீஜர் பண்ணியிருக்கேன், டெய்லி பிளட் தின்னர் டேப்லெட் எடுக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அது கூடவே பூண்டு டீயை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். டெய்லி காலையில் குடிச்சிக்கிட்டே வரும்போது அவ்வளோ ரிசல்ட் இதில் நமக்கு கிடைக்குது.
ம். ம்.
ஸோ எக்ஸலண்ட்டாக வந்து பார்த்தோம்னா வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு நிறைய பேருக்கு இன்டைஜஷன் இருக்கும்.
ம்.
சாப்பிட்ட உடனே வயிறு உப்புசமாகுது, கொஞ்சம் உணவு சாப்பிட்டா அப்படியே செரிக்கவே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
பூண்டு டீயை தாராளமாக நம்ம ட்ரை பண்ணலாம்.
ம். அது எத்தன வாட்டி குடிக்கலாம் மேம் ஒரு நாளைக்கு? பூண்டு டீ?
இந்த பூண்டு டீ டெய்லி காலையில் மட்டும் குடித்தா கூட போதும்.
ஆ. போதும். காலையில.
காலையில் குடிக்கணும், பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி.
ம். ம்.
ஆனால் ஒரு சிலருக்கு ஏற்கனவே எனக்கு அல்சர் இருக்குது, அசிடிட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா இது ஒரு சிலருக்கு அந்த இரிட்டேஷன் வந்து உண்டாக்கும்.
ம். ம்.
மற்றபடி நான் ஹெல்த்தியாக தாங்க இருக்கேன், நல்லா வெயிட் லாஸ் பண்ணணும், ஹார்ட் எனக்கு ஹெல்த்தியாக இருக்கணும், பேட் கொலஸ்ட்ரால் வெளியில் வரணும். இந்த ஃபேட்டி லிவர்னு ஒன்று சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு இருக்கும், என்னன்னே தெரில எனக்கு வந்து
ம். இப்ப அது ஒரு ட்ரெண்டிங் மாரி போகுது மேம் அது.
ஃபேட்டி லிவர் தெரிஞ்ச நிறைய பேருக்கு இந்த லிவர் இஷ்யூஸு, ஃபேட்டி லிவர் இருக்குது.
Fatty liver.
ஸோ அதற்குமே வந்து பெஸ்ட்டாக ஒரு டயட் அப்படின்னு பார்த்தோம்னா பூண்டு டீயை வந்து ரெகுலராக காலையில் மட்டும் குடிச்சிட்டு வரலாம்.
சூப்பர். பூண்டுல இவ்ளோ விஷயம் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்டதே எனக்கு. Thank you, thank you ma'am.
Thank you ma'am.
Thank you. Viewers, நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க, பூண்டு வந்து ஒன்லி ரசத்துக்கு தான் யூஸ் பண்ணுவோம். பச்சை பூண்டை சாப்பிட முடியாது நம்மளால், ஏன்னா எரியும் வாயெல்லாம். ஸோ பச்சை பூண்டையே நீங்கள் டீயாக போட்டு குடிக்கலாம்ல. அப்போ அந்த பச்சை பூண்டோட அந்த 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 இதெல்லாம் எசன்ஸ் எல்லாம் வந்து அந்த டீயில் வந்துரும்னு சொல்கிறாங்க. பூண்டும் ஜீரகமும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதில் தேன் போட்டு ஒரு டீயாக குடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் காலையில் அது இன்னும் டேஸ்ட்டாக தானே இருக்கும். பூண்டும் சீரகமும் கொதிக்கும் போது அது ஒரு வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதில் தேனை மிக்ஸ் பண்ணி ஒரு டீயாக குடிக்கலான்றாங்க. எவ்வளோ ஒரு பெஸ்ட்டு பாருங்கள். நிறைய கொழுப்பு குறையும், உடம்புல உள்ள அஜீரண கோளாறு இருந்தால் அது சரியாயிடும். ஃபேட்டி லிவர் அது நிறைய பேருக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கும் குணமாகும். பூண்டு நான் சாப்பிடணும், ஆனால் எப்படி சாப்பிட்றது அப்படின்னு தெரியாதவங்களுக்கு இது ஒரு டீயாகவே எடுத்துக்கோங்களேன், பெஸ்ட்டு, ஈஸி. பூண்டு, சீரகம், தேன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு காலையில் வெறும் வயிற்றுல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி குடித்தா அவ்வளோ நல்லதுன்றாங்க. கொழுப்பெல்லாம் கரைச்சிருமா. ஸோ உடம்பை ரெடியூஸ் பண்ணுறவங்களும் பூண்டு சாப்பிடலாம், வந்து ஜீரண கோளாறு இருக்கிறவங்களுக்கு சாப்பிட்லாம், இந்த ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். பூண்டு பாருங்கள் எவ்வளோ விஷயத்த நமக்கு சரி பண்ணி கொடுக்குது, பிளட்டை பியூரிஃபை பண்ணுது, கொழுப்பை கரைக்குது. ஸோ பூண்டு டீ எடுத்துக்கோங்க. பூண்டை எப்படி சாப்பிட தெரியல, இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாதவங்க, ஒன்லி ரசத்துலேயே சாப்பிட்டவங்க, இனிமேல் நீங்கள் பூண்டு டீ குடிங்க. Okay, thank you.